Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாருமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களை, எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக இதே நாளில் நம் தேசம் சுதந்திரத்தை பெற்றது. இன்றைக்கும் கூட அநேகர் இப்படியாக சொல்வது உண்டு, நம் தேசம் சுதந்திரம் அடைந்து விட்டது, ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சுதந்திரத்தை காணவில்லை, எனக்கு ஒரு சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லி அநேகர் சொல்லுவதுண்டு. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. தேவன் எப்படி நம் தேசத்திற்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கென்று சொல்லி ஒரு சுதந்திரத்தையும் ஒரு ஆளுமையும் நமக்கு தரப்போகிறார். பாருங்களேன், பார்க்கலாமா? சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பிரியமானவர்களே, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு. இந்த ஏழை கூப்பிடும் பொழுது அங்க கர்த்தர் கேட்கிறாருங்க. கர்த்தர் கேட்பதுதான் முக்கியம் பாருங்களேன். கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்கிறாராம். இப்படிப்பட்ட இடுக்கண்கள் எப்படி அந்த ஏழையை நெருக்குகிற இடுக்கண்கள், மனிதர்களால வருகிற இடுக்கண்கள் மற்றும் அவனுடைய ஏழ்மை நிலையினால வருகிற இடுக்கண்கள், எதிரினாகி துன்மார்க்கனால் வருகிற இடுக்கண்கள், சத்ருவினால் வருகிற இடுக்கங்கள், இது எல்லா விதமான இடுக்கங்களிலும் இருந்தும் அந்த ஏழையை கர்த்தர் விடுவித்து விசாலமான இடத்திலே வைக்கிறாராம். பிரியமானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஒன்று எட்டு இப்படியாக சொல்லுகிறது, சத்துருவின் கையில் என்னை ஒப்பு கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர். எப்படி ஒரு நெருக்கமான இடுக்கமான இடத்துல இல்லாமல் என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர், சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல். இன்றைக்கும் நாம் அடைக்கப்பட்ட வாசல்கள் அநேகருடைய ஆளுமையின் கீழே அவர்களுக்கு கைகளுக்கு உள்ளாக நெருக்கத்துல, சத்துருடைய நெருக்கத்துல நம்ம இன்னைக்கு இருக்கலாம். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மளுடைய பாதங்களை விசாலத்திலே வைக்கிற நாட்கள் நமக்கு வந்தது. சத்ருவின் கையிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கி நமக்கென்று ஒரு விசாலமான பாதையை கர்த்தர் காண்பிக்க போகிறார். நம் பாதங்களை அப்படியே தூக்கி ஒரு விசாலமான இடத்தில் நம்ம என்ன செய்ய போறாரு? நிறுத்த போகிறார். இன்னும் கூட சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார்.
நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே என்னை வைத்தார். இன்றைக்கும் நீங்கள் நெருக்கப்படுகிற ஒரு இடத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா? மனிதர்களால, சுற்றியுள்ள குடும்பத்தார்களால, இன்னும் சுற்றியுள்ள சமுதாயத்தார்களால, உங்கள் வேலை பார்க்கும் ஸ்தலங்கள்ல உள்ளவர்களால நீங்கள் நெருக்கப்பட்டு நிற்க நிலையில்லாமல் இடமில்லாமல் நீங்கள் நெருக்கப்படுகிட்டு இருக்கீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு விசாலமான பாதை உண்டு. உங்கள் பாதங்களை அப்படியே தூக்கி விசாலத்திலே வைப்பார் பாருங்களேன். பிரியமானவர்களே, நம்மை நோக்கி கர்த்தருடைய சுதந்திரம் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் சீக்கிரம் இந்த சுதந்திரத்தை அனுபவிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையையும் கர்த்தர் சுதந்திரத்தை நமக்கு தரப்போகிறார். பிரியமானவர்களை, நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலை உள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டு. பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுமான, இந்த உலகத்துல நாம காண்கிற இந்த மேன்மை எல்லாம் நிலையற்றது. இந்த உலகத்தில் நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே நாம் காண்பது எல்லாம் மாயை மாயை என்று பிரசங்கி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மாயையான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாயையான உலகத்தில் நாம் காண்கின்ற இந்த மேன்மை எல்லாம் நிலையற்றது. ஆனால் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுக்கும் வாக்கு என்ன தெரியுமா? உங்களுக்கான நிலையான சுதந்திரம் பரலோகத்தில் உள்ளது. அதிக மேன்மையும், அது அதிக மேன்மையும் நிலையுமா இருக்கிறது. பாருங்களேன், நிலையும் நிலையும் உள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு பரலோகத்தில் இருக்கிறது என்று அறிந்து நீங்கள் அறியுங்கள் என்று சொல்லி எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படியாக சொல்கிறது. பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு நெருக்கப்பட்ட அடிமைத்தனத்துல இருக்கலாம். நம்ம அந்த அடிமை அடிமையின் நுகத்தை நாம் சுகந்து சுமந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் அந்த நுகத்தடிகளை எல்லாம் முறித்து நம்மளை சுவாதீனர்களாக மாற்றி சுதந்திரிக்க பண்ண போகிறார். உங்களால் அதை விசுவாசிக்க முடிகிறதா? விசுவாசியுங்கள். தேவனுடைய மகிமையை சீக்கிரத்தில் நீங்கள் காண்பீர்கள். இந்த தேசத்துக்கு சுதந்திரம் கிடைத்ததற்கு அநேக லீடர்ஸ் காரணமா இருந்தாங்க. தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கையும் அவங்க அதுக்கென்று தியாகமாக அந்த சுதந்திரத்துக்கு நாம் தேசம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு நாமும் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று சொல்லி நம் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பிசாசின் நுகத்தடியிலிருந்து நாமும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கல்வாரியில இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இரத்தத்தை சிந்தினார். பிரியமானவர்களே, அவர் நமக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரம் மெய்யான சுதந்திரம். அவர் இரத்தத்தினாலே நாம் பாவத்துக்கு அடிமைகளாக இராமல் நாம் என்ன பண்ணப்பட்டிருக்கோம்? சுதந்திரவாளியாக, நாம் தேவனுக்கு பிள்ளைகளாக அவரை நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம்.
ஆகையினால நாம் அடிமையின் பிள்ளைகள் அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் என்ன செஞ்சிருக்கோம்? ஆளுவதற்கென்று பிறந்திருக்கிறோம். நாமும் சுதந்திரிக்க பிறந்திருக்கிறோம். ஆகையினால இன்றைக்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த தேசத்துக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை, எப்பொழுது எனக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று கவலைப்படாதீங்க. இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த இடுக்கண்கள் மத்தியிலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அன்றைக்கும் இப்படிதாங்க யோனாவை மீனின் வயிற்றுக்குள்ள போய் போகிறதுக்கு கர்த்தர் கட்டளையிட்டு இருந்தார். யோனா மீனின் வயிற்றில் இருந்து கொண்டு ஐயோ அவ்வளவுதான் முடிந்தது என்று நினைத்து அவர் என்ன செய்யல, விடல. அந்த நெருக்கத்தின் மத்தியில, அந்த ஆழத்தில, அந்த கடலின் ஆழத்தில இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அப்பொழுது கர்த்தர் அந்த யோனாவின் சத்தத்தை கேட்டார் பாருங்களேன். அதே மாதிரிதான் இந்த நெருக்கம், இந்த நெருக்கம் நம்மளை நெருக்கும் பொழுது கூட நம்ம அந்த நெருக்கத்தின் மத்தியிலிருந்து நம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்படி நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? விசாலத்திலே வைப்பாராம். நம் பாதங்களை அப்படியே நம்மளை அழகாக தூக்கி விசாலமான பாதையில் நம்ம என்ன செய்வார்? கொண்டு நிறுத்துவார். நம்மளுடைய வாழ்க்கை விசாலமான பாதையில வந்துட்டுன்னா நமக்கு என்ன இல்லை? நெருக்கம் இல்ல, இடுக்கண்களும் இல்லை. நாம் விசாலமான பாதையிலே சுதந்திரமாக என்ன செய்யலாம்? ஓடி சுற்றி திரியலாம். ஆகையினால நம்மளுடைய தேவனின் கைகளில் தான் நம்முடைய சுதந்திரம் இருக்கிறது. மனிதர்கள் கைகளிலேயோ, பிசாசின் கைகளிலேயோ, சத்துருவின் கைகளிலேயோ நம்முடைய சுதந்திரத்தை தேவன் ஒப்பு கொடுக்கவில்லை. கர்த்தருடைய கைகளில் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். பிரியமானவர்களை, கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவருடைய முகத்தை மாத்திரம் தேட வேண்டும். அப்பொழுது நமக்கு என்ன செய்வார்? அவர் வெளியரங்கமான பதிலை தந்து நம்மளுடைய இடுக்கண்கள் எல்லாம் நீங்கி நம்ம என்ன செய்வார்? ரட்சிப்பார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோட பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் நம்முடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்ற வேத வசனத்தின்படி எங்களை எங்களுடைய பாவத்தின் இடுக்கண்கள் அப்பா, எங்களுடைய ஏழ்மையின் இடுக்கண்கள், மனிதர்களால் வந்திருக்கிற இடுக்கண்கள், சத்ருவினால் வந்திருக்கிற இடுக்கண்கள், ஒவ்வொரு இடுக்கண்களிலும் இருந்து எங்களை நீர் தூக்கி, எங்களுடைய பாதங்களை தூக்கி விசாலத்திலே வைக்க போகிறதற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுதந்திரம் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் கர்த்தர் பார்ப்பீராகப்பா. சுதந்திரமான வாழ்க்கையை நீர் கொடுப்பீராகப்பா. எங்களுக்கு என்று பரலோகத்தில் ஒரு மேன்மையான, அதிக மேன்மையான, நிலையுமான சுதந்திரம் உண்டு என்று சொல்லி நாங்கள் அறிய எங்கள் மனதிலே அப்பா எங்களுக்கு நீங்க ஒரு தெளிவை உண்டாக்குங்க ராஜா.
உம்முடைய கரத்தில் நாங்கள் அப்பா ஆசீர்வாதங்களை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு கஷ்டப்படுற ஒவ்வொரு மனதையும் ஆண்டவரே, ஒவ்வொரு உள்ளங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் தூக்கி விசாலமான பாதையில நிறுத்தி சாட்சிகளாக நிறுத்துவீராக ராஜா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, அதனால கவலைப்படாதீங்க. நமக்கென்று ஒரு விசாலமான இடம் உண்டு, நமக்கென்று ஒரு சுதந்திரம் உண்டு. நாம் சுதந்திரத்துல சுதந்திரிப்பதற்காக பிறந்தவர்கள், நாம் அனுபவிப்பதற்காக பிறந்தவர்கள். இப்படியே நம் வாழ்நாள் முடிந்து போயிடுமோ, அழுகையிலும் பற்கடிப்பிலும் என்னுடைய வாழ்நாள் முடிந்து போய்விடுமோ என்று நீங்க நினைக்காதீங்க. இந்த பூலோகத்தில் தேவன் உங்களை சாட்சிகளாக உயர்த்துவார். அநேகருக்கு முன்பதாக நீங்க சாட்சிகளாக இருப்பீங்க. ஆகையினால கவலைப்படாதீங்க. இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.